Hello friends, welcome back to Jo and Co life channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்பெஷல் டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடை மாவு தான் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷு கூட. நம்ம டெய்லி வந்து இட்லி, தோசை, கோதுமை மாவு வச்சு தோசை போடுறது, இல்லை மைதா மாவு, அது போல் வந்து நம்ம ரெகுலராக நம்மளோட ரொட்டீன் ஓடிட்டுருக்கப்ப இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷாக இருக்கும். அடை மாவு வச்சு தோசை போட்டது இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு என்னென்னலாம் தேவைன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் தட்டுங்க. வீடியோஸ் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க என்னென்ன தேவைன்ட்டு இப்போ பார்க்கலாம்.
1.5 கப் இட்லி அரிசி, அரை கப்பு பச்சரிசி, அரை கப்பு வந்து கடலைப்பருப்பு, 1.5 கப்பு வந்து துவரம்பருப்பு. எல்லாமே வந்து 2 ஹவர்ஸ் ஊற வச்சு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 5 வெங்காயம், 2 பூண்டு, ஒரு 10 கிராம் அளவுக்கு இஞ்சி, அதுவும் வந்து தோல் சீவி கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி 15 மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. 15 வடை மிளகா வச்சுருக்கேன் நான். இதையெல்லாம் வந்து கொர கொரான்னு அரைக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்றும் பாதியமாக அரைக்கணும். அப்படி பருப்பு இது பாருங்கள், கொர கொரான்னு இப்படி தான் அரைக்கணும், நைஸாக தேவையில்லை. 2 பருப்புமே நான் கொர கொரான்னு அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து வறுமிளகாயும் அரிசியும் போட்டு அதுவும் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். ஆனியன் பாருங்கள், இது போல் ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும். இஞ்சி பூண்டு விழுதும் இது போல் ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து கலந்துட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டு நம்ம தோசை சுட வேண்டியதான். தோசையும் செய்யலாம், இதில் குட்டி குட்டியாக போண்டாவும் செய்யலாம். இதில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த போண்டா. நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு டேஸ்ட்டு சொல்லுங்கள்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாவு வந்து நம்ம இது போல் வந்து கையால் வந்து நல்லா கரைச்சிட்டோம். இதில் வந்து லைட்டாக கொஞ்சோண்டு உப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கடாய் வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் காயிறப்போ இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக வந்து இது போல் பிடிச்சி போடுங்க. இது ரொம்பவே சூப்பராக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கண்டிப்பாக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி வந்து பொறுமையாக விட்டிங்கன்னா ஆயிலில் வந்து ஃப்ரை ஆகி வரும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து அடை மாவில் வந்து நம்ம bonda சுட்டாச்சு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபியோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸ் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ரெகுலர் வீடியோஸ் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். மீண்டும் ஒரு அடுத்த சூப்பரான ரெசிபியில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய்.